அவர்கள் உனக்கெதிராய் போராடுவார்கள், ஆயினும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் நாம் உன்னோடு இருக்கிறோம், உன்னை மீட்டுக் கொள்வோம் என்கிறார் ஆண்டவர். எரேமியா ஆகமம் 1ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 19. They will fight you, but they will fail. For I am with you, and I will take care of you. I, the Lord, have spoken. Jeremiah chapter 1, verse 19.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.